மழை பெய்யும் போது நாங்கள் தண்ணீரை கவனித்தோம். குளங்களில் மட்டுமே ஓரளவு தண்ணீர் சேகரிக்கப்படும். மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் அமைக்க முப்பது முதல் நாற்பது கோடிகளை கடக்கும். எங்களிடம் சுமார் எண்ணூறு மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் உள்ளன. குறிப்பாக நாங்கள் கரியை பயன்படுத்துகிறோம் என்றும் சொன்னேன். இது சுற்றுவட்டார கிராமங்களுக்கும் பயனளிக்கிறது. வாழ்க்கை என்பது உயிர் சக்தி. வாழ்க்கை என்பது தண்ணீரும் தான். உண்மையில் தண்ணீர் இல்லாமல் உயிர் சக்தியும் இல்லை, உயிரும் இல்லை. கான்ஹா சாந்திவனம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீர் பற்றாக்குறையால் அவதிப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது பசுமையான சொர்க்கமாக உள்ளது. இதற்கு பூஜ்ய தாஜியின் முயற்சியே காரணம். இதில் பசுமையை வளர்க்கவும் பாதுகாக்கவும் கடுமையாக உழைக்கும் தன்னார்வக் குழுவின் அர்ப்பணிப்பும் அடங்கியுள்ளது. மேலும் இந்த வளாகத்தில் உள்ள ஒவ்வொரு சொட்டு நீரையும் சேமிக்க வேண்டும். மழைநீர் சேகரிப்பு மற்றும் நிலத்தடி நீரை பாதுகாக்க கான்ஹாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சிகளை இப்போது பார்ப்போம். இது கான்ஹா. இதுதான் நமது மழைநீர் சேகரிப்பின் ஆதாரம். இமயமலையின் கங்கை என்றே சொல்லலாம். இருநூறு முதல் முன்னூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இருந்து வரும் அனைத்து மழைநீரின் நுழைவாயிலாக இந்த கான்ஹாவின் கங்கை உள்ளது. அதனால் மழை பெய்யும் போது மழைநீர் எங்கு ஓடினாலும் அந்த மழைநீர் இங்குள்ள கால்வாய்களில் சேகரிக்கப்பட்டு எங்கள் வளாகத்தின் வழியாக ஓடுகிறது. இந்த கால்வாய் கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர் உள்ள எங்கள் வளாகத்தை கடந்து செல்கிறது. கான்ஹா சாந்திவனத்திற்காக இந்த நிலம் கையகப்படுத்தப்பட்ட போதும் இந்த கால்வாய் இருந்தது. ஆனால் அதில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. அதில் குப்பைகள் நிறைந்து அசுத்தமாக இருந்தது. ஆனால் கான்ஹா குழுவினரால் இந்த கால்வாயை மறுசீரமைத்த பிறகு முழு சூழ்நிலையும் மாறிவிட்டது. மழை நீரை சேகரிப்புக்காக அமைக்கப்பட்ட பல்வேறு இடங்களில் இருந்து வரும் தண்ணீரும் இந்த கால்வாயில் பாய்கிறது.
இந்த எண்ணம் எங்கள் குருஜியிடமிருந்து வந்தது. நான் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இங்கு வந்தபோது இது சுற்றிலும் வெறும் தரிசு நிலமாக இருந்தது. சுமார் இருநூறு முதல் முன்னூறு வேப்ப மரங்களும் வேறு சில நாட்டு மரங்களும் இருந்தன. ரிஷி காகபூசண்டரின் ஆசிரமத்தை போன்ற ஒன்றை உருவாக்க விரும்புவதாக அவர் அடிக்கடி குறிப்பிடுவார். காடுகளும் மரங்களும் நிறைந்த அத்தகைய ஆசிரமத்தை உருவாக்க விரும்பினார். அதற்கு முக்கிய ஆதாரம் தண்ணீர் தான். குறிப்பாக நாங்கள் இந்த மழையே பெய்யாத வறட்சி பகுதியில் இருக்கிறோம். இது மஹபூப் நகர். நாங்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிறோம். இங்குள்ள மண்ணால் தண்ணீரை உறிஞ்சி தக்க வைக்க முடியாது. நிலத்தடி நீர்மட்டமும் நானூறு முதல் அறுநூறு அடி வரை இருக்கிறது. அந்த நேரத்தில் முதல் ஓரிரு வருடங்கள் போதிய மழை பெய்யவில்லை. நாங்கள் முழு வறட்சி காலத்தில் இருந்தோம். மேலும் எங்கள் கட்டுமானப் பணிகளும் நடந்து கொண்டிருந்தன. நாங்கள் எங்கள் தோட்டத்தையும் வளர்க்கத் தொடங்கினோம். இயற்கை அன்னையின் ஒத்துழைப்பால் மழை பெய்யத் தொடங்கியது. நம்பிக்கையின் அறிகுறிகள் அடிவானத்தில் தெரிந்தன. மேலும் கட்டுமானப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. மழை பெய்யும் போது நாங்கள் தண்ணீரை கவனிப்போம். எங்கள் குரு உட்பட அவர் சுற்றி வருவார். அடைமழையிலும் அவர் சுற்றி வருவார். இவற்றை நாங்கள் செய்தது வெறும் கணக்கீடு மூலம் மட்டுமல்ல. எல்லா வேலைகளையும், இங்கே என்ன வேலை இருந்தாலும் நாம் இன்னும் இங்கே பார்க்கப் போகிறோம். கால்வாய்கள், மழை நீர் சேகரிப்பு முறைகள், மழை நீர் சேகரிப்பு குழிகள், மேலும் தண்ணீரை வரப்புகள் அமைத்து குளங்களில் சேகரிக்கிறோம். பிறகு இதை எப்படி பயன்படுத்துகிறோம்? இந்த பணிகள் அனைத்தும் கள ஆய்வு செய்யப்பட்டது. தண்ணீர் எங்கு ஓடுகிறது, எங்கு அதிக அரிப்பு ஏற்படுகிறது என்பதை நாம் கவனிக்கிறோம். நாம் எங்கு அரண் அமைக்க வேண்டும். இது மிகவும் எளிமையான அறிவியல். உங்களிடம் நிலம் இருந்தால் நீர் எங்கே சேகரமாகிறது, எங்கே வழிந்து ஓடுகிறது, அதை எப்படி நிறுத்துவது என்பதைத்தான் கவனிக்க வேண்டும். உங்கள் நிலத்தின் மேல்பரப்பில் நீரை சேமிக்கலாம். அங்கிருந்து நிரம்பி வழிகிறது, பிறகு நிரம்பி வழிகிறது. உங்களிடம் அதிக அளவு தண்ணீர் இருந்தால் உங்கள் நிலத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்றலாம். அதுவரை நாம் தண்ணீரை நிலத்திற்குள் மட்டுமே சேமித்து வைக்க வேண்டும். அதுதான் இங்கு நடந்த முக்கியமான வேலை. எங்களிடம் இதுபோன்ற அமைப்புகள் உள்ளன. பல தடுப்பு அணைகள், மழைநீர் சேகரிப்பு குழிகள், ஆழ்துளை கிணறு, தண்ணீர் சேகரிப்பு குழிகள் மற்றும் கால்வாய்கள். கால்வாய்களை கூட நாங்கள் அந்த வழியில்தான் அமைத்தோம். அந்த வழியில் தண்ணீர் வடியும். இந்த செயல்முறைகள் அனைத்தும் நிலம் வறண்டு போகாமல் இருக்க உதவுகிறது. மேலும் மண்ணின் மேலடுக்குகளில் ஈரப்பதம் இருப்பதை உறுதி செய்ய வழிவகுத்தது. இதன் காரணமாக மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளுக்குள் தாவரங்களும் மரங்களும் அபரிமிதமாக வளர்ந்தன. வெளிநிலத்திலிருந்து தண்ணீர் சேகரிக்கப்பட்டு கால்வாய்கள் வழியாக ஓடுகிறது. அங்கு பல தடுப்பு அணைகளை உருவாக்கியுள்ளோம். தடுப்பு அணைகளுடன் நான் உங்களுக்கு மேலும் ஒன்றை காட்ட முடியும். இது மழைநீர் சேகரிப்பு குழிகள். சுமார் எட்டு முதல் பதினைந்து அடி ஆழம் வரை தோண்டியுள்ளோம். எளிமையான வளையங்கள் வைத்துள்ளோம், வெறும் சிமெண்ட் வளையங்கள். அந்த வளையங்களை இப்போதுதான் இவ்வாறு நிறுவியுள்ளோம். இங்கு மண் என்பது களிமண் அல்ல, இது வெறும் உதிரி மணல்.
இந்த சேகரிப்பு குழிகளுக்குள் வைக்க எங்களுக்கு எந்த ஊடுருவியும் தேவையில்லை. எங்களிடம் வெறும் குழிகளே உள்ளன மற்றும் வெற்று குழிகளுக்குள் நாங்கள் வளையங்களை வைக்கிறோம். சுற்றிலும் சில கூழாங்கற்கள் போடுகிறோம். கட்டமைப்பு இடிந்துவிடக்கூடாது என்பதற்காக அதனால் அதை சுற்றி சில கூழாங்கற்களை மட்டும் போடுகிறோம். குறிப்பாக நாங்கள் கரியை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் மேற்பரப்பிற்கு மேல் தேங்கி நிற்கும் மழை நீர் சில மாசுகளை கொண்டிருக்கலாம். தண்ணீர் சிறிதளவு சுத்திகரிக்கப்படுகிறது, கொஞ்சம் வடிகட்டப்படுகிறது. அதனால் நிலத்தின் நீர் மாசுபடாது. இப்படித்தான் கால்வாய்களிலிருந்து வரும் தண்ணீர் ஆழ்துளை குழிகளை அடைகிறது. அவை நிரம்பியவுடன் குளங்களுக்கு செல்கிறது. கான்ஹாவில் ஐந்து குளங்கள் உள்ளன. அவை ஆசிரமம் கட்டப்படுவதற்கு முன்பே இருந்த இயற்கையான குளங்கள். அவை முன்பு அழுக்கு சகதி நிறைந்து பயனற்று போயிருந்தது. ஒருமுறை அவை சுத்தம் செய்யப்பட்டன. குளங்களின் அகலமும் ஆழமும் அதிகரிக்கப்பட்டது. கால்வாய்களிலிருந்து ஆழ்துளை குழிகளில் பாயும் தண்ணீர் தற்போது இந்த தொட்டிகளுக்கு வந்து சேர்கிறது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. முன்பு இது முப்பது அல்லது நாற்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு மட்டுமே பெற்றிருந்தது. இப்போதுதான் நாற்பது முதல் எழுபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குளங்களை உருவாக்கியுள்ளோம். இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை கிட்டத்தட்ட மூன்று குளங்கள் அமைத்துள்ளோம். அந்த கட்டமைப்புகளையும் விஷயங்களையும் உருவாக்க நாங்கள் தீவிரமாக வேலை செய்கிறோம். எங்களிடம் ஐம்பது ஆழ்துளை கிணறுகள் இருந்தன. இந்த நிலத்தை வைத்திருந்தவர்கள் ஏற்கனவே அந்த ஆழ்குழாய் கிணறுகளை தோண்டியிருந்தனர். பெரும்பாலும் நாங்கள் அதில் தண்ணீரை பார்க்கவில்லை. குறைந்த நீர் ஆதாரம் காரணமாக அவை கிட்டத்தட்ட கைவிடப்பட்டன. எனவே கைவிடப்பட்ட அந்த ஆழ்துளை கிணறுகளை நாங்கள் தண்ணீர் சேகரிப்பிற்கான இடங்களாக மாற்றினோம். அதாவது தண்ணீர் சேகரிப்பு குழிகள். எங்களால் முடிந்தவரை பதினைந்து முதல் இருபது அடி ஆழம் வரை தோண்டினோம். பிறகு குழாய்களை துளையிட்டோம். போரியல் குழாய்கள் பெரிய கற்கள் முதல் சிறிய கூழாங்கற்கள் வரை அதில் நிரப்பினோம். பின்னர் அதற்கு மேல் மணல் மற்றும் கரியை நிரப்பினோம். எனவே அது தண்ணீரை முழுமையாக வடிகட்டிவிடும். அதுவும் எங்களுக்கு நிறைய உதவியது. நிலத்தடி நீர் உயரும் போது அந்த ஆழ்துளை கிணறுகள் கைவிடப்பட்டாலும் அந்த ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் நிரம்பி நிற்கும். அதாவது நிறைய நிலத்தடி நீர்நிலைகளை கொண்டிருக்கும். இந்த வளாகத்தில் சுமார் இருபத்தி இரண்டு ரீசார்ஜ் குழிகள் உள்ளன. இது தவிர மழைநீர் சேகரிப்பு குழிகள் எட்டு அடி முதல் பத்து அடி ஆழத்திற்கு சுமார் எண்ணூறு உள்ளது என்று சொன்னேன். எனவே இவை அனைத்தும் சேர்ந்து இந்த நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொள்ளாயிரம் அடி ஆழம் வரை தண்ணீர் கிடைக்காமல் தவித்தோம். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எங்கள் போர்வெல்கள் தானாக நிரம்பி வழிகின்றன. இது எங்களுக்கு மட்டுமல்ல, சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் பயனளிக்கிறது. நான் முன்பே சொன்னது போல் இதுதான் முதன்மையானது. நாங்கள் இங்குதான் தண்ணீரை சேமித்து வைக்கிறோம். நிலத்தடியில் நீர் புகுந்து இந்த நீர்நிலைகள் வழியாக பூமிக்கு அடியில் ஓடி சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களையும் சென்றடைகிறது. பூஜ்ய தாஜியின் விருப்பம் இப்போது நிறைவேறிவிட்டது. மழைநீர் சேகரிப்பு மற்றும் நிலத்தடி நீரை பாதுகாப்பது தொடர்பான திட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளன. ஒவ்வொரு சொட்டு நீரையும் சேமிப்பதில் கான்ஹா அனைவருக்கும் உத்வேகமளிப்பதாக உள்ளது.
நாங்கள் இங்கு வந்ததில் இருந்து இயற்கை அன்னையின் ஒத்துழைப்பை அதிகமாக பெற்றிருந்தோம். நான் குறிப்பிட்டது போல் தண்ணீர் போதுமான அளவு இருக்கவில்லை. நாங்கள் வந்ததிலிருந்து மழை குறைவாகவே இருந்தது. மஹ்பூப் நகர் மாவட்டத்தில் அறுநூறு மில்லி மீட்டர், ஐநூற்று ஐம்பது மில்லி மீட்டர் மழை பெய்தது. இப்போது சில சமயங்களில் இரண்டாயிரத்து முன்னூறு மில்லி மீட்டர் மழை பொழிவால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். இது மூன்று மடங்குக்கும் அதிகமாகும்.